அம்மாடி, இன்றைக்கி கருணக்கிழங்கு போட்டு தாளிதம் பண்ணுறியா?
சொல்லுங்க மாமா. ஆ சரிங்க மாமா.
என்ன குடல் புடிக்கரணை போட்டு பண்ணுறியா?
புடிக்கரணை தானே? சரிங்க மாமா. நம்ம கொல்லையில் இருந்தது தானே?
நம்ம உள்ள பறிச்சு வச்சுருக்கேன், அது இருக்குல்ல, எடுத்துக்க.
ஆமாம், ஓகேங்கம்மா.
சேப்பான ரெண்டு கலந்துருக்கு, பார்த்து பிரிச்சுக்க.
நான் பிரிச்சுக்கிறேன். ஓகேங்கம்மா. வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. லைக் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து கருணைக்கிழங்கு தாளிதம் இல்லை கருணைக்கிழங்கு மசியல் அதை பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்களை என்னங்கிறது இப்போ பார்ப்போம். இப்போ கருணைக்கிழங்கு தாளிதத்துக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். தாளிப்பதற்கு நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், கொஞ்சம் வெல்லம், சின்ன பீஸ் வெல்லம், புளி எலுமிச்சம்பழம் அளவுக்கு, வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவு, பச்சை மிளகா. நாங்கள் கொஞ்சம் காரம் கூட சாப்பிட்றதுனால கொஞ்சம் பச்சை மிளகா நிறையா வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கருணைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ இருக்கும். இது வந்து காரத்துக்கு வேறு எதுவும் கிடையாது, பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் கொஞ்சம் நிறையா வச்சுருக்கேன் நான் பச்சை மிளகா. இப்போ நம்ம எப்படி கருணைக்கிழங்கு தாளிதம் இல்லை கருணைக்கிழங்கு மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. கருணைக்கிழங்கு இப்போ தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது நம்ம வீட்டில் இது பண்ணது. மண் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே இதாகிடும். நம்ம கொல்லையில் இருந்த கருணைக்கிழங்கு தான் இது. இப்போ கருணைக்கிழங்கு வந்து குக்கரில் ஒரு 3 விசில் 4 விசில் வச்சுக்கலாம். நல்லா மசிஞ்சிடணும். அது வந்து இந்த புளி, இவ்வளோ பெரிய புளி சேர்த்து போட்டு நம்ம வேக வச்சிடணும். அப்போ தான் இந்த அரிப்பு இருக்காது. கருணைக்கிழங்கு வந்து எல்லோரும் சாப்பிட செய்யலாம் பயப்படுவாங்க, நாக்கில் அரிக்கும்னு. அந்த புளி போட்டுக்கணும். ரெண்டாவது வந்து எல்லா காய்கறியுமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குவோம். ஆனால் கருணைக்கிழங்கு மட்டும் பழசாக தான் வாங்கணும். புதுசாக வாங்கினீங்கன்னா ரொம்ப அரிக்கும். பழசாக பழைய கிழங்கு வாங்கினீங்கன்னா தான் அரிக்காது. நாலு பட்டை கிழங்கு வாங்கணும். இப்போ இதை மூடி வச்சு 3 சவுண்டு இல்லை 4 சவுண்டு விட்டுறலாம். 4 சவுண்டு விட்டு தோல் உரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வெங்காயம் பாருங்கள், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நறுக்கணும். வெங்காயம் நீட்டில் நறுக்கக்கூடாது. நீட்டில் நறுக்கணுன்னா அதை ஒன்று ஒரு ஒரு காய் நறுக்கும் போதும் ஒரு ஒரு ஷேப் நறுக்கிறது அது காரணம் தான். அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் மாறிட்டே இருக்கும். இப்போ பச்சை மிளகாவை கீனி எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் காரம் கொஞ்சம் கூட சாப்பிடுவோம், அதனால் பச்சை மிளகா ஜாஸ்தியாக எடுத்துப்போம். நீங்கள் கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா இது பண்ணுங்கள். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம்லாம் தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு போடலாம்.
இந்த தாளிதத்துக்கு வெறும் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சன்ஃப்ளவர் ஆயிலோ மற்ற எண்ணெயும் எதுவுமே நல்லா இருக்காது. தாளிதம்னாலே அது நல்லெண்ணெயில், புளிக்குழம்பு நல்லெண்ணெயில் நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இதுக்கு நல்லெண்ணெய் தான். ஆனால் இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ எண்ணெயுமே ஊற்றிடுவேன் நான். ஃபஸ்ட் தாளிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அடுத்து கிழங்கு போட்டு கடைசியாக இன்னும் கொஞ்சம் ஊற்றுவேன். இது வந்து மொரலஸ் ஒரு அல்வா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கார அல்வா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்தளவுக்கு நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிள் இதுதான், ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கருணைக்கிழங்கு வந்து வயசானவங்களுக்கு கிழங்கு ஐட்டம் கொடுக்க மாட்டாங்க வாய்வுன்னு. ஆனால் வந்து பெரியவங்க, குழந்தைக, யார் நம்ம வீட்டில் வந்து யாருக்கு வந்து இந்த மோஷன் போகாமல் பிரச்சனை இருக்கும், அன்னைக்கு இந்த கருணைக்கிழங்கு தாளிதம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த நாள் நார்மலாக அவங்க டாய்லெட் போயிடுவாங்க, அந்த ப்ராப்ளமே இருக்காது. அடுத்து பைல்ஸுக்கு ரொம்ப நல்லது இது. கடுகு தாளிச்சிடலாம். கடுகு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா. எங்கள் அப்பாவுக்கு பைல்ஸ் இருந்தது. அதனால் நான் இந்த கருணைக்கிழங்கு வாரத்தில் 2 தடவை செஞ்சுருவாங்க. வாங்கி வீட்டில் ஒரு சாக்கை போட்டு போட்டு வச்சுருவாங்க. பார்த்திங்கன்னா இதுதான் வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது அம்மா செஞ்சுருவாங்க. பைல்ஸே இல்லை, நார்மல் ஆகிட்டாங்க. அதனால் இது ரொம்ப நல்லது. கருணைக்கிழங்கு வந்து அவ்வளோ நல்லது பைல்ஸுக்கு, வயசானவங்களுக்கும் ரொம்ப நல்லது இது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையே இருக்காது. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகா வெங்காயம் ஒன்றா போட்டுடலாம் நம்ம. வெங்காயம் போட்டாச்சு, நறுக்கி வச்சாச்சு. ரவுண்டாக தான் நறுக்கியிருக்கேன். ரவுண்டாக தான் நறுக்குனா தான் இது நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு மட்டும்தான் நம்ம சில கொத்து சாம்பார் இதுக்கெலாம் தான் நீட்டாக போடுவோம். மற்றபடி இது எல்லாமே வந்து நம்ம ரவுண்டாக நறுக்குனா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மாகிட்ட கேட்டிருக்கேன், ஏன் நீட்டில் போட்டால் என்ன அப்படிம்பேன். அப்புறம் நம்ம சமைக்கும் போது தான் தெரியுது டேஸ்ட்டு நிறைய டிஃபர் ஆகுது. உண்மை தான் அது. எங்கள் அம்மா விடவே மாட்டாங்க, ரவுண்டாக நறுக்கணுன்னா ரவுண்டாக தான் நறுக்கணும்பாங்க. இது நல்லா சுருளை வதக்கணும். நல்லா சுருளை வதக்குனாலே போதும். இந்த வெங்காயம் நல்லெண்ணெய் இதுவே வாசம் வதக்குறப்பவே பாருங்கள், வாசம் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் வதங்க விட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போயே போட்டால் கருவேப்பிலை ரொம்ப இதாகிடும். கொஞ்சம் வதங்க விட்டு போட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் எப்போவுமே சீக்கிரம் வதங்கணுன்னா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோன்னு வைங்களேன், சீக்கிரம் வதங்கும். லைட்டாக, ரொம்ப போடக்கூடாது. லைட்டாக போட்டோன்னா கல்லுப்பு போட்டோன்னா சீக்கிரம் வதங்கும். தக்காளியோ எதுவும் இருந்தாலும் வெங்காயத்துக்கு, எஸ்பெஷலி வெங்காயத்துக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதேமாதிரி மஞ்சத்தூள் வந்து போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா அது அரோமா சூப்பராக இருக்கும். தண்ணியில் போடுறத விட இந்த தாளிக்கிறது இதில் போட்டுட்டு ஒரு ரொம்ப போட்டால் கருகி, ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா மஞ்சத்தூள் கருகி அது வேறு மாதிரி ஆகிடும். போட்டு லைட்டாக போட்டு ஒரு பெரட்டுனா அந்த கலரும் தூக்கி கொடுக்கும், அந்த டேஸ்ட்டும் தூக்கி கொடுக்கும். மஞ்சத்தூளுக்கு அந்த ஒரு இது உண்டு. இப்போ கொஞ்சம் ஓரளவு வதங்கிருச்சு. கருவேப்பிலையை போட்டுருவோம். நல்லா இன்னும் வதங்கணும், சுருளை வதங்கணும். வதங்கினோன்னே நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம். வாங்க, பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ இந்த மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு பரட்டு, அந்த கலர் அப்படியே பாருங்கள். இந்த வெங்காயத்துலலாம் அந்த கலர் ஏறி அந்த வாசம் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து தண்ணியில் இந்த புளி தண்ணியிலையோ இல்லை இதுலேயோ போடுறத விட இந்த வெங்காயம் வதக்கிறதுல ஒரு இது போட்டு ஒரு பரட்டை பரட்டிங்கன்னா அது டேஸ்ட்டே தனி. இப்போ கரைச்சி வச்சு புளி ஊற்றிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நம்ம புளிக்குழம்புக்கு இது பண்ணுற மாதிரி தான் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இது நம்ம கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் கிழங்க தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அது இந்த அளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. நான் புது புளிங்கிறதுனால கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி கொதிக்கணும்னு வச்சுருந்தேன். பழைய புளினா கம்மியாக தண்ணி ஊற்றி சீக்கிரம் பச்சை வாசம் போயிடும். இது புது புளி, அதனால் பாருங்கள் தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம தோல் உரிக்கும் போது கையில் லைட்டாக நல்லெண்ணெய் தடவிட்டு உரிச்சோம்னா கையும் அரிக்காது. இப்போ இதை மசிச்சுட்டு அதில் போட்டுடலாம். சும்மா இப்படி கையால் மசிச்சாலே மசிச்சிடும், மசிஞ்சிடும். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, பூ மாதிரி வெந்துருச்சு. அப்படியே பாருங்க, ஒன்றுமே இல்லை, அப்படியே மாவாக போயிடும். அவ்வளோதான். இதை ஃபுல்லாக மசிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதில் போடும்போது காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கருணைக்கிழங்க இதில் போட்டுடலாம். இது வராது, மசிச்சு வச்சதுனால வராது. கையில் எடுத்து போட்டுடலாம்.
மசிச்சனால எல்லாம் பிளேட்டில் அப்படியே ஒட்டிடுச்சு. நான் எடுத்து இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு போட்டுக்கணும். பரவாயில்ல. இப்போ பாருங்கள், இந்த கை கழுவிட்டு நான் பார்த்தீங்கன்னா இதை நல்லா அப்படியே நம்ம இதில் போட்டு கலந்துடலாம். இந்த புளிக்கும் இந்த காரத்துக்கும் இந்த கிழங்குக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் பாருங்கள், சரிக்கு சமமாக வந்துடும். இப்போ கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மீதி இருக்குல்ல, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கும். இப்போ தலை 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 தலைன்னு கொதிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நல்லா பாருங்கள், இந்தளவு கொதிக்கணும் நல்லா. இதில் உப்பு இப்போ பார்த்துட்டிங்கன்னா உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு போட்டு இந்த வெல்லம் வச்சுருந்தோம் இல்லையா, வெல்லத்தை போட்டுடலாம். இந்த வெல்லம் வந்து இந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும் மசியல். வாசம் நல்லா வருது. இந்த வெல்லம் இந்த சூட்டில் கரைஞ்சிரும். இப்போ இந்த எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
இது இப்போ சிம்மில் வச்சுருவோம். நல்லா அந்த சிம்மில் அப்படியே கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இதில் அந்த தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது இப்படியே எடுத்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அப்படியே இது வீணாகவே போகாது. 2 நாள் அப்படியே இருக்கும். வெளில வச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதத்துக்கு செட் ஆகும், தயிர் சாதத்துக்கு செட் ஆகும். பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்கள். அவ்வளோதான். சில பேர் இதுக்கு சாம்பார் தூள் போடுவாங்க, நான் போடுறதில்ல. அது வந்து அந்த டேஸ்ட்டை மாற்றும். நான் வந்து வெறும் பச்சை மிளகா காரம் தான் எனக்கு, வேறு எதுவும் இல்லை. அம்மா வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் போடுவாங்க, சாம்பார் தூள் போடுறதில்ல. இங்கே மாமியார் வீட்லேயும் போடல, அப்படியே தான். அதனால் இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள் நல்லா. உங்களுக்கு வேணும்னா சாம்பார் தூள் போட்டுக்கோங்க, நாங்கள் போடுறதில்ல. தாளிதம் ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் சூடு சாதத்தில் இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்பளம் தொட்டுக்க ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. தாளிதம் முடிஞ்சிருச்சு. நான் பாத்திரம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு இது சூடு இதாக விட்டு எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ கருணைக்கிழங்கு தாளிதம் முடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தாளிதம், கருணைக்கிழங்கு தாளிதம் இல்லை கருணைக்கிழங்கு மசியல் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றிங்க.